டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு சிறுவன் ஒரு காட்டுக்குள்ளே தவறவிடப்பட்டு விட்டான். தவறவிடப்பட்டு விட்டான் என்று சொல்லுவதை விட ஏதோ விதமாக அவன் காட்டுக்குள் சென்று விட்டான். திரும்பி வருவதற்கு அவனுக்கு வழி தெரியவில்லை. அந்த சிறுவன் காட்டிலே அங்கும் இங்குமாக நடமாடிக்கொண்டிருக்கின்றான். நடமாடிக்கொண்டிருக்கும் பொழுது எங்காவது தனக்கு ஒரு வெளிச்சம் தெரியாதா? அவ்வாறு ஒரு வெளிச்சம் தெரிந்தால் அந்த வெளிச்சத்தை நோக்கி தான் நடந்து சென்று தப்பிவிடலாம் என்ற எண்ணம் அவனுக்குள் ஏற்படுகின்றது. யாராவது ஒருவர் தனக்கு உதவிக்கு வர மாட்டார்களா? அவ்வாறாக யாராவது உதவிக்கு வந்தால் அவர்களின் துணையுடன் தான் இந்த காட்டிலிருந்து தப்பித்து விடலாம் என்ற எண்ணம் இவனுக்கு ஏற்படும். இருந்தாலும் அவன் சுறுசுறுப்பாக அங்கும் இங்கும் நடந்து கொண்டே இருக்கின்றான். அவனுக்கு மனதிலே ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்கின்றது, எவ்வாறாயினும் தான் இந்த காட்டை விட்டு தப்பிச் சென்று விடுவேன் என்று சொல்லி. அவன் அந்த சிறுவன் தனக்கு என்னென்ன விடயங்கள் சரியாக தெரியும் என்பது கூட தெரியாத ஒரு பருவம். ஒருவேளை அவனுக்கு பல விடயங்கள் தெரிந்திருக்கக்கூடும், என்னென்ன விடயங்கள் தனக்கு தெரியும் என்பது கூட அவனுக்கு தெரியாத பருவம். அவனுக்கு பல விடயங்கள் தெரியாமல் இருக்கக்கூடும், என்னென்ன விடயங்கள் தனக்கு தெரியாமல் இருக்கின்றது என்று கூட தெரியாத பருவம். அவ்வாறாக திசை தெரியாமல் அவன் காட்டிலே அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றான். அவன் எதிர்பார்த்தது போன்று கிழக்கு திசையிலே இருந்து ஒரு தேவதை தோன்றுகின்றான். ஒரு வெள்நிற ஆடையிலே ஒரு அழகிய தோற்றம் கொண்ட ஒரு பெண்மணி கிழக்கு திசையிலே தோன்றுகின்றாள். அவளை பார்த்ததுமே அவள் ஒரு தேவதை என்பது அந்த சிறுவனுக்கு புரிந்து விடுகின்றது. ஒருவேளை தனக்கு உதவி செய்யத்தான் அந்த தேவதை அந்த காட்டுக்குள் வந்திருக்கிறாளோ என்ற எண்ணத்துடன் அவன் காத்திருக்கின்றான். அவனது எதிர்பார்ப்பு வீண் போகவில்லை. அந்த தேவதை வந்ததும் அந்த சிறுவனின் கைகளை பற்றி கொள்கின்றாள். அவள் கைகளை பற்றி கொள்கின்றாள் என்பதை விட அவள் தன்னுடைய ஒரு விரலை அந்த சிறுவனிடம் கொடுக்கின்றாள். அந்த சிறுவன் அந்த தேவதையின் விரலை பற்றி கொண்டு அந்த தேவதை செல்கின்ற திசையிலேயே நடந்து செல்கின்றான். காட்டிலே பல மைல் தூரம் அவர்கள் இருவருமாக நடந்து செல்ல வேண்டி இருந்தது. ஆனால் நடந்து செல்லுகின்ற அந்த பாதைகளிலே பல நல்ல நல்ல விடயங்களை எல்லாம் அந்த சிறுவன் கற்றுக்கொள்கின்றான். அவன் நடந்து செல்கின்ற பாதையிலே பல இடங்களிலே கல்லும் முள்ளும் காணப்படுகின்றது. ஆனால் அந்த கற்களாலும் முட்களாலும் தன்னை பாதுகாத்து கொண்டு அந்த கற்களும் முட்களும் தன்னை தாக்காதவாறு எவ்வாறு தான் நடந்து செல்ல வேண்டும் என்பதையும் அந்த சிறுவன் கற்றுக்கொள்கின்றான். இந்த தேவதையின் விரலை அவன் கைவிடவே இல்லை. தேவதை நடந்து சென்று கொண்டிருக்க சிறுவன் பின்தொடர்ந்து கொண்டிருக்கின்றான். ஒரு வழியாக திடீரென்று ஒரு வெளிச்சமான பிரதேசத்திற்குள் அந்த சிறுவன் பிரவேசிக்கின்றான். அங்கே பார்த்தால் அவன் வாழ்கின்ற அந்த பசுமையான அந்த கிராமம் அவனது கண்களிலே தெரிகின்றது. அந்த காட்டுக்குள்ளே அவன் அகப்பட்டிருந்த பொழுது தெரிந்திருக்காத பல விடயங்கள் அவனுக்கு தெரிந்திருந்தன. எவ்வாறெல்லாம் ஒரு மனிதன் வாழ வேண்டும், எவ்வாறான போட்டிகள், பொறாமைகள், தோல்விகள் நிறைந்த உலகத்திலே தான் வாழ வேண்டும், அந்த போட்டிகள், பொறாமைகள், தோல்விகளிலிருந்து தான் எவ்வாறு மீண்டெழ வேண்டும் என்கின்ற எல்லா விடயத்தையும் தெரிந்து கொண்டவனாக அந்த சிறுவன் இப்பொழுது தன்னுடைய வீட்டை நோக்கி நடக்கத் தொடங்குகின்றான். நேயர்களே, இந்த கதையும் கதையில் இந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றே நம்புகின்றேன். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையிலே சிறுவர்களாக இருந்த ஒரு பருவம் இருக்கின்றது. அந்த நேரத்திலே அவர்களுக்கு என்ன தெரியும், என்ன தெரியாது என்பது கூட அவர்களுக்கு தெரியாது. இந்த சிறுவனுக்கு வழிகாட்டிய தேவதையைப் போல அந்த சிறுவர்களின் வாழ்க்கையிலே ஒரு ஆசிரியரோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட ஆசிரியர்களோ தோன்றுகிறார்கள். அவர்கள் அந்த சிறுவர்கள் நல்ல மனிதர்களாக மிளிர்வதற்கு வழிகாட்டுகிறார்கள் என்ற பாடத்தையே இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.